வேலு நாச்சியாரை இங்கே எப்படி அறிமுகப்படுத்துகிறாங்க அப்படின்னா, தென்னகத்தின் ஜான்சி ராணி அப்படிதான் இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க.
ம். ம்.
வேலு நாச்சியார் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுகள், ஜான்சி ராணியின் காலம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு.
ஆ, யாரை யாரோட ஒப்பிடுறது பாருங்க.
கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து எழுபது ஆண்டு காலம் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஜான்சி ராணியை யாரும் வட இந்தியாவின் வேலு நாச்சியார்னு சொல்றது இல்லை. ஆனால் வேலு நாச்சியாரை தென்னகத்தின் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஜான்சி ராணியினுடைய போராட்ட குணத்தை குறைத்து நம்ம மதிப்பிடலை, அல்லது இந்தியாவின் முதல் சுதந்திர போரை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடலை. உண்மையிலே இந்தியாவின் முதல் சுதந்திர போர் தொடக்கம்னா ஆயிரத்தி எட்நூற்றி பத்தில் நடந்த வேலூர் புரட்சி தான். அதுதான் இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம்.